இந்த MARKET-ல என்ன செய்யலாம்? யூஸ்வலாக மார்க்கெட் ஒரு பட்சமாக ஏறுறதுக்கு பழக்கப்பட்டவங்க தான் இன்றைக்கி MARKET-ல இருக்கக்கூடிய 90% இன்வெஸ்டர்ஸ். ஒரு நாள் மார்க்கெட் இறங்கிச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ஏறிடும். சின்ன கரெக்ஷன் வந்தாலும் அதில் வாங்கணும். ஏன்னா பை the டிப்புங்கிறது கடந்த 3 ஆண்டுகளில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபெயில் சேஃப் ஸ்ட்ராட்டஜி ஆயிடுச்சு. 23 பிப்ரவரி மார்ச்சில் ஒரு லாங் டிப் இருந்தது. ஆனால் ஏப்ரல்லேருந்து அது ரிவர்ஸ் ஆகி ஒரு பட்சமாக மார்க்கெட் ஒரு ஹையை நோக்கி போச்சு 2023. ஸோ மார்க்கெட் விழுந்தால் அந்த வாய்ப்பை தவற விடாமல் வாங்கணுங்கிறது இன்றைக்கி முக்கால்வாசி பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. பட் 2023 எண்ட்லேயும் 2024 பிகினிங்லேயும் ஒரு டாப் ரீச் பண்ணிட்டு நிறைய கம்பெனி கிராஜுவலாக இறங்கிக்கிட்டே வருது. சில உதாரணங்களை சொல்லணும்னா கெமிக்கல் ஸ்டாக்ஸ், ப்ரைவேட் பேங்க்ஸ், அதுவும் ஸ்மால் பேங்க்ஸ், அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம்ஸ். நிறைய பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ஹையை டச் ஆச்சு, அதுக்கப்புறம் ஸ்லோவாக விழ ஆரம்பிச்சிருக்கு. ஜொமேட்டோவை தவிர மற்ற எல்லாமே கரெக்ட் ஆகிருக்கு பீக்லேருந்து. நிறைய ஃபேன்சி ஸ்டாக்ஸ், எஸ்எம்இ ஸ்டாக்ஸ் நிறைய ஒரு டாப்பை டச் பண்ணிட்டு இன்றைக்கி அதுலேருந்து வெகுவாக குறைஞ்சிருக்கு. கடந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து 10%க்கு மேலே விழுந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டில் இந்த மாதிரி இடங்களில் போய் can you buy the dip? கடந்த 2-3 வருஷமாக நடந்த அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த வருஷமும் கை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. நம்ம பேசக்கூடிய முக்காவாசி புது முதலீட்டாளர்கள் கண்மூடித்தனமாக இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறாங்க. They're so confident. So அவங்களுக்கு என்ன சொல்லலாம்? ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கண்மூடித்தனமாக இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் அது மைண்டில் ஏறாது. உங்கள் மேலே தான் அது கோபமாக வெளிப்படும். பார்த்து நடந்துக்குங்கன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்களுக்கு எந்த அட்வைஸும் கொடுக்க முடியாது. பட் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டில் ஒன்றுமே பண்ணாமல் இருக்க முடியுமானா அதுவும் இருக்கக்கூடாது. மார்க்கெட் ஃபஸ்ட்டு எங்கே போகுது அதை நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் இங்கிருந்து அடுத்த ஒரு 3-6 மாதத்தில் மார்க்கெட் வந்து ஹோமோஜினியஸ் மூவ்மெண்ட்டை கொடுக்காதுங்கிறத முதல்ல நீங்கள் மனசில் ஏற்றிக்கணும். You have to get into your mind. Market ஹோமோஜினியஸாக இருக்காது. அதைத்தான் நீங்கள் லாஸ்ட் 1 மந்தில் பார்த்துருக்கீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சில பேர் கேட்கலாம். இண்டெக்ஸ் ஹையில் இருக்கும், ஆனால் உங்கள் போர்ட்ஃபோலியோ இறங்கிட்டு இருக்கும்.
நிஃப்டி எடுத்துக்கிங்க. போன வாரம் நிஃப்டியில் பெரிய வீழ்ச்சி இல்லை, ஆனால் தனிநபர் போர்ட்ஃபோலியோவில் போன வாரம் என்ன நடந்துச்சு போடுங்க கமெண்ட்ஸில். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவாக இருந்தது, உங்கள் போர்ட்ஃபோலியோவில் என்ன நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறது நீங்கள் எழுதலாம், தப்பில்லை. உங்களுடைய லேர்னிங்ஸ் என்னவோ அதை எழுதுங்க. உங்களுக்கு என்ன சொல்ல விருப்பம் இருக்கோ, எந்த அளவுக்கு நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ண விரும்புகிறீங்களோ அதை பண்ணுங்கள். மார்க்கெட் இண்டெக்ஸ் ஒரு பக்கம் போக, ரெஸ்ட் ஆஃப் the market இன்னொரு பக்கம் போகும்போது அதில் ஒரு மெசேஜ் இருக்குது. அது என்னென்னா, secular bull run is over அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இனிமே பார்க்க போகிற மார்க்கெட் வந்து ரொம்பவே ஒரு பாரபட்சமான ஒரு பங்குச்சந்தையாக இருக்கும். இது எனக்கு புதுசு இல்லை, என்னுடைய அனுபவத்தில் பல தடவை இந்த சூழ்நிலையை நான் பார்த்துருக்கேன். சில நேரங்களில் நம்ம போர்ட்ஃபோலியோ ஏறவே ஏறாது, மார்க்கெட் ஏறிட்டே இருக்கும். சில நேரங்களில் இதுக்கு நேர் எதிர்மறை, நம்ம போர்ட்ஃபோலியோ ஏறிக்கிட்டே இருக்கும், மார்க்கெட் வந்து ஏறவே ஏறாது. இது ரெண்டையும் பார்த்துருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முக்கால்வாசி பேருக்கு எப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேனாக்கா, இண்டெக்ஸ் நல்லா இருக்கும், நிஃப்டி நல்லா இருக்கும், தனிநபருடைய போர்ட்ஃபோலியோ நல்லா இருக்காது. அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. என்ன ரீசன்னா, நிறைய பேர் அவங்க போர்ட்ஃபோலியோவில் சமீப காலமாக எடுத்த முடிவுகள் எல்லாமே அவசர முடிவுகள், அதிக மதிப்பில் எடுத்த முடிவுகள், அதிக மதிப்பீட்டில் வாங்கின பங்குகள்லாம் இப்போ வந்து இறங்குமுகமாக இருக்கின்றன. ஸோ அந்த ரீசன்ட் டெசிஷன்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு, கேள்விக்குறியாக மாறி கவலைக்குறியாகவும் மாறி இருக்கிறது. இதை தவிர்க்கவே முடியாதுங்கிறது என்னுடைய கருத்தாக தான் இருந்து வந்தது. அதனால தான் நான் வந்து தொடர்ந்து ஸ்மால் கேப்பை பற்றி காஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எஸ்எம்இயை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன். முக்கால்வாசி பேர் கேட்கலங்கிறது தான் உண்மை. That is the truth, எனக்கு தெரியும் அது. But anyway, our job is to tell, that's all. So அந்த ரீசன்சி சம்மந்தப்பட்ட டெசிஷன்ஸ் சமீப காலத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள்லாம் உங்களுக்கு நிஜமாகவே பெயினை கொடுக்குன்றது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அதுலேயும் நிறைய பேர் இந்த வருஷம், that is ஜனவரி 24லேருந்து ரிஸ்க்கை ஏற்றி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் இன்றைக்கி அதிக வழியில் இருக்காங்க. அதே போல் இன்னொரு வகையான முதலீட்டாளர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இதுக்கு முன்னாடி 23ல் நிறைய ஸ்டாக்ஸ், ஜுவல்லரி ஸ்டாக்ஸு, நிறைய கம்பெனிஸ் வந்து பீக்கை டச் பண்ணிது. அந்த ஸ்டாக்ஸை இறங்க இறங்க வாங்குறாங்க. அதில் ஏஷியன் பெயிண்ட், டைட்டன், நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இது இறங்க இறங்க வாங்கியும் நிறைய பேருக்கு இப்போது கொஞ்சம் வலி இருக்குது. இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனியே வாங்குறாங்க, ஆனால் இண்டெக்ஸ் மேலே இருக்க அவங்க கம்பெனிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இதெல்லாம் எதை குறிக்குது? இது செக்யூலர் மார்க்கெட் இல்லை, ஒரு பட்சமாக நகரக்கூடிய ஒரு சந்தை இல்லை அப்படின்னு புரியுது. எப்பெல்லாம் இந்த செக்யூலர் மார்க்கெட் முடிஞ்சு இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் வருதோ, இந்த மாதிரி சந்தை சூழ்நிலையில் முக்கால்வாசி பேர் அடி வாங்கிடுவாங்க. ஏன்னாக்கா அவங்க செக்யூலர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ராஃபிட் பண்ணது வந்து அவங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸை கொடுத்துருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஹை ரிஸ்க் எடுத்திருப்பாங்க, அல்லது இன்னும் வேகமாக முடிவு எடுத்திருப்பாங்க. அந்த முடிவுகளில் அவங்க போட்ட பணமும் ஒரே ஷாட்டில் அதிகமாக போட்டிருப்பாங்க. மார்க்கெட் இறங்குன அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. லிக்விடிட்டி கையில் வச்சுக்க மாட்டாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்னுடைய டைலமா. இது புதுசாக இல்லை. பட் இதுக்கு என்ன வழி, how do you get out of this அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இது வரைக்கும் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி அந்த மிஸ்டேக்ஸ் விட்டு வெளியே வரணுமான்னு யோசிக்கணும். சில மிஸ்டேக்ஸ் விட்டு வெளியே வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னாக்கா சில தவறுகளுக்கான தண்டனை வந்து ரொம்ப அதிகம். அட்லீஸ்ட் அந்த தண்டனையில் ஒரு பகுதியை வாங்கிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னா தப்பிச்சிருவோம். முழு தண்டனையை வாங்கினா அது தாங்காது. எஸ்எம்இல குறிப்பிட்டு சொல்லணும்னா இது வரைக்கும் வந்த தண்டனை வந்து பார்ட் பனிஷ்மெண்ட் தான். ஃபுல் பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த ஃபுல் பனிஷ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி வெளியேற வேண்டியது எஸ்எம்இல ஒரு தேவை. ஸ்மால் கேப்புக்கு வருவோம். ஸ்மால் கேப்பில் ஆம்ஃபி வந்து ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. செபி சேர்மனே வந்து இந்த ஸ்பேஸில் வந்து ஒரு ரிஸ்க் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எம்இல பபுள்னே சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இதை பற்றி காஷன் பண்ணுறாங்க. பட் அவங்க வாய்ஸ் எடுபடலை. ஏன்னாக்கா இன்றைக்கி உள்ள டிவி மீடியா, ட்விட்டர் இந்த மாதிரி இடத்துலலாம் இதில் ரிஸ்கே இல்லை, இப்போ வாங்கினா எப்படி 10-20 வருஷத்தில் பணம் பண்ணுவீங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. 10-20 வருஷம் கழித்து அந்த ஆங்கர் வேலையில் இருக்க மாட்டான். இப்படி சொன்னவெல்லாம் காணாமல் போயிடுவான். ஆனால் பணத்தை போட்டவன் அதை டீல் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு ஒரு சைக்கிள்லையும் இந்த மாதிரி எல்லாரையும் ஏற்றி விடுறவனை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். They don't stay, but the problems remain. So 2008 Anil Ambani ஷேரை வாங்கினவனுக்கு இன்னி வரைக்கும் பணம் வரல. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த ஸ்டாக்ஸை பற்றி டிவியில் டெய்லி என்ன சொன்னாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். 2021 எண்டுலேயும் 22லேயும் கெமிக்கல் ஸ்டாக்ஸை பற்றி என்ன பேசப்பட்டது, இன்றைக்கி கெமிக்கல் ஸ்டாக்ஸினுடைய மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். டிவிஸ் லேபை பற்றி ஒரு வருஷம் முன்னாடி என்ன சொல்லப்பட்டது, இன்றைக்கி என்ன சொல்கிறோங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பஜாஜ் ஃபைனான்ஸை பற்றி ஒரு வருஷம் முன்னாடி என்ன சொல்லப்பட்டது, இன்றைக்கி என்ன நரேஷன்னு நமக்கு தெரியும். ஏன் இன்னும் பாப்புலர் கம்பெனிஸ் இருக்குது, ஏஷியன் பெயிண்ட்ஸ் மாதிரி. இந்த ஸ்டாக் இறங்கவே இறங்காதுன்னு நினச்சி வாங்கினவங்க, பிடிலைட் இந்த ஸ்டாக்கை எப்போ வேணால் வாங்கலாம்னு நினச்சி வாங்கினவங்க, இன்றைக்கி என்ன சுச்சுவேஷன் நமக்கு தெரியும். ஸோ அந்த மார்க்கெட்டினுடைய மூடு மாறும்போது இது மாதிரியான நெரேட்டிவ்ஸ் எல்லாம் மாறிக்கிட்டே வருது. இன்னும் நெரேட்டிவ் மாறாத ஒரு இடம் இருக்குது, அதை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் இன்னும் பணம் போயிட்டே இருக்குது. பணம் உள்ளே வர்றதுனால டெய்லி ஃபண்ட் மேனேஜர் அதே ஷேர்ஸை திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. அதை விழ விட மாட்டேங்கிறாங்க, ரைட்? ஏதோ ஒரு பாயிண்டில் ஸ்மார்ட் மணி இந்த ஸ்டாக்ஸ்லாம் விற்றுட்டு போயிடும். யார் இந்த ஸ்மார்ட் மணி? மெயினாக ப்ரொமோட்டர் விற்பான், பெரிய வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் விற்பான். நீங்கள் நிறைய ஐபிஓவில் பார்த்துருப்பீங்க. சமீப ஐபிஓ, கடந்த 2 ஆண்டுகளில் வந்த ஐபிஓலெல்லாம் இப்போ பெரிய பெரிய லாட்டை வந்து விசிஸ் வந்து விற்கிறாங்க, பிஇ இன்வெஸ்டர்ஸ் விற்கிறாங்க. ஜொமேட்டோ அதுக்கு நல்ல உதாரணம். நிறைய கம்பெனிகள் நடக்குது. ஸோ அவங்க இந்த ரேலியை யூஸ் பண்ணி விற்றுட்டு போயிட்டே இருக்காங்க. அதர் சைடு யாருன்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல். இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நடந்த உடனே என்ன ஆகும்னா மிட் கேப்லலாம் இந்த குவான்டிட்டி வந்து கை மாறி சந்தைக்குள்ளே வந்துடும். ஸ்லோவாக அது ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு செட் ஆஃப் பீப்புள் வாங்குவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. ஒரு 10% இறங்கின உடனே பொறுமை எழுந்து அவங்க விற்பாங்க, அல்லது புதுசாக இன்னொரு ஆள் வந்து விற்பாங்க, ஏற்கனவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செல்லிங் வந்து அதிகரிக்கும் போது நிறுவன மதிப்பு கிராஜுவலாக இறங்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், அதோட பி ரேஷியோலாம் டீரேட் ஆகும். பி ரேஷியோ குறையும் போது நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்பேஸில் நெகட்டிவ் ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் கடைசியாக ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ரிடம்ஷன் போடுவான், எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணுவான். ரிடம்ஷன் வரும்போது இந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவான் தெரியுமா? எது லிக்விட் ஸ்டாக்கோ அதை தான் விற்பான். அப்போது யூஸ்வலாக எது லிக்விட் ஸ்டாக்காக இருக்கும், பெட்டர் ஸ்டாக் இருக்கும். ஸோ பெட்டர் ஸ்டாக்கெல்லாம் முதல்ல விற்றுருவான். இதெல்லாம் இனி நடந்தாகணும். It has to start happening. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ இப்படி ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். Secular market, secular bull run முடிஞ்சு போச்சு. இனிமேல் ரொம்ப ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் மார்க்கெட்டாக இருக்கும், ரொம்ப செக்டர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும், ரொம்ப தீம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். இதில் liquidity is the joker in the pack. என்ன நடக்கும்னே தெரியாது. திடீர்னு எஃப்ஐஐ வந்து இந்தியாவுக்கு வந்து பணம் போடுறேன்னு வரான்னு வச்சு, அப்போ அவன் போய் லார்ஜ் கேப்பை வாங்குவான். லார்ஜ் கேப்பை மட்டும்தான் வாங்குவான். எப்போ வாங்குவான்? ஒரே வாரத்தில் வாங்கிடுவான். ஒரு 10 நாள் அவன் வாங்கி முடித்த உடனே என்ன ஆகுனாக்கா, இந்த 10 நாளில் ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணாதவெல்லாம் என்ன பண்ணுவான், ரீட்டைலு ட்ரேடர்லாம் அவங்ககிட்ட இருக்கிற ஸ்மால் அண்ட் மிட் கேப்பை விற்றுட்டு லார்ஜ் கேப்புக்கு ஷிஃப்ட் பண்ணுவான். சரி, இவன் இதை பண்ண போகிறான்னு ஆன்டிசிபேட் பண்ணுறவங்க கூட அந்த எஃப்ஐஐ பணம் வர ஆரம்பித்த உடனே அந்த ஷிஃப்ட்டை பண்ணுவான். அந்த ஸ்விட்சை பண்ணுறது எப்படி பண்ணுவான்னா, வேகமாக விற்றுட்டு வேகமாக வாங்குவான். ஸோ வேகமாக ஒரு ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஸ்டாக்கை விற்கும்போது அதில் வந்து டக்குன்னு ஒரு இறக்கம் வரும், ரைட்? லார்ஜ் கேப்பில் அவங்க அப்படி வாங்கும்போது டக்குன்னு ஒரு பம்பை போகும். அப்போது மறுபடியும் இந்த மார்க்கெட் தன்னுடைய டைவர்ஜென்ஸை உங்களுக்கு காட்டும். ஸோ உங்கள் கையில் இல்லாத ஸ்டாக்ஸ் மேலே போகும், உங்கள் கையில் இருக்கிற ஸ்டாக் கீழே போகும்.
இதுதான் இந்த ஆண்டுக்கான சந்தை சூழலாக அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த மார்க்கெட்டில் ஒரு இன்வெஸ்டர் நிச்சயமாக நிறைய யோசிக்கணும். நிறைய ரிஸ்க்கை பற்றி சிந்திச்சு ரிஸ்க்கை எங்கே குறைக்கிறது, எப்படி குறைக்கிறது, எங்கே ரிஸ்க் அதிகமாக இருக்குது, எங்கே குறைக்க வேண்டிய தேவை இருக்குது, எங்கே வந்து ரிஸ்க்கு கம்மியாக இருக்குது, எங்கே வந்து அவங்க அதை அப்படியே விட்டுடலாம், இதெல்லாம் ஸ்டாக் லெவலில் புரிஞ்சு அதை போர்ட்ஃபோலியோ லெவலில் கொண்டு வந்து ஒரு அவேர்னஸோட ஒரு முதலீட்டாளன் பயணிக்க வேண்டும். அப்படி அவேர்னஸோட ஒரு முதலீட்டாளன் பயணித்தால் மட்டும்தான் இந்த ஆண்டு முதலீட்டு வெற்றி ஈக்விட்டி மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த வெற்றியை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.